மீனராசிக்காரங்க இந்த சூழ்நிலையிலும் தப்பிச்சு வாழக்கூடிய காலமாக வந்துட்டுருக்கு. நிறைய கடன் பிரச்சனை, நிறைய தொழில் பிரச்சனை, வெளியில் திருமணம் நடக்கலை சாமி, எனக்கு எப்படி எப்படியோ பார்க்குறோம் திருமணம் நடக்க மாட்டேங்குது, என்னென்னவோ தோஷம்லாம் நிவர்த்தி பண்ணிட்டோம், நாகதோஷம், இந்த தோஷம், எல்லா தோஷமும் நிவர்த்தியில் தான் இருக்குது. எத்தனையோ சாமியார்கிட்ட போயாச்சு, எத்தனையோ ஜோசிகார ஜாதகத்தை பார்த்தாச்சு. மீனராசிக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய ஆஃபர். இந்த ஆஃபருக்கு நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரதான் போகுது. உயர்ந்த அரசியல் சம்பந்தப்பட்ட ஒர்க் செய்கிறவங்களாகட்டும், இந்த வாட்டி அவங்க பெரிய ஒரு கட்சியிலே ஆகட்டும், எதனா ஒரு பொறுப்பில் வாங்கி நிற்க தான் போகிறாங்க. மீனராசிகார் முருகப்பெருமானை நிச்சயிக்கும் தெய்வமாக கடைபிடித்துக் கொள்ளுங்கள். அபிராமி அந்தாதி என்று சொல்லக்கூடிய, ஏன்னா ஏழரை சனியை கலகம் கடக்கணும், ஜென்ம ராகுவும் கடக்கணும். நீங்கள் அந்த அபிராமி அந்தாதியை நீங்கள் பெற்றும்போது அந்த ராகு பகவானால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் கூட இன்பங்களாக மாறும். aalayadharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், 1/5/2024 மே மாதம் சித்திரை 18 அன்று நடைபெறும் மகா குரு பெயர்ச்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே, என்ன சாமி ஒவ்வொரு முறையும் குரு பெயர்ச்சி நல்லா இருக்குது நல்லா இருக்குது, நான் நல்லா இல்லை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஒருவர் மட்டும் பார்த்தால் பரவாயில்லை, உங்களை நம்பி யார் யார் பார்க்கணுமோ எல்லாருமே பார்த்துட்டாங்க, ஒரு பதம் பார்த்து விட்டனர். இந்த 1/5/2024 முதல் உங்களுக்கான சுபிட்சம் என்று சொல்லக்கூடிய காலம் உண்மை. இது வரைக்கும் சந்திக்காத பிரச்சனையிலிருந்து நாம் சந்திக்கப் போகிறோம். பிரச்சனை இல்லை சாமி, நல்ல ஒரு நிகழ்வு சந்திக்கப் போகிறோம். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்துக்கு, அதாவது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமும் காலபுருஷ தத்துவத்துக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசியில் இடம் பெயர்கிறார் குரு பகவான். அசுரகுரு வீட்டில் தேவகுரு பிரகஸ்பதி அமர்கிறார். மிகவும் சிறப்பு என்று தான் சொல்லுவேன். இது வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்காத பாக்கியம், திருமண வாய்ப்பு, தொழில் ஏற்பட்ட தடை, வெளியூர் பயணம் இல்லாத ஒரு பிரச்சனை, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு தரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப் போகிறது. ஐயா சூப்பர் என்று தான் சொல்லுவோம் சாமி, ஒரே வார்த்தை சொல்ல போனால். மீனராசிக்காரங்க இந்த சூழ்நிலையிலும் தப்பிச்சு வாழக்கூடிய காலமாக வந்துட்டுருக்கு. நிறைய கடன் பிரச்சனை, நிறைய தொழில் பிரச்சனை, வெளியில் திருமணம் நடக்கலை சாமி, எனக்கு எப்படி எப்படியோ பார்க்குறோம் திருமணம் நடக்க மாட்டேங்குது, என்னென்னவோ தோஷம்லாம் நிவர்த்தி பண்ணிட்டோம், நாகதோஷம், இந்த தோஷம், எல்லா தோஷமும் நிவர்த்தியில் தான் இருக்குது. எத்தனையோ சாமியார்கிட்ட போயாச்சு, எத்தனையோ ஜோசிகார ஜாதகத்தை பார்த்தாச்சு. இந்த முறை கண்டிப்பாக திருமணம் அமையும். நீங்கள் எழுதி கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எவ்வித தோஷமாக இருக்க பெற்றாலும் அதை இறைவனையே தந்துருள போகிறாரு. திருமண பாக்கியத்தை கொடுக்க தான் போகிறாரு, குழந்தை பேரையும் கொடுக்க தான் போகிறாரு. மீனராசிக்கு ஆஃபர் காலம், ஆஃபர் மேலே ஆஃபர் வந்தது வந்தபடியே இருக்குது.
ஒரு மனிதன் இனிமேல் வாழக்கூடிய காலங்கள், ஏன்னா ஏழரை சனி காலம் தொட்டுட்டாங்க அவங்க. விரயச்சனி என்று சொல்லக்கூடிய விரய பகவான் அவர் பார்த்தாதாங்க எல்லாமே நடக்கும். சனி பகவானும் பார்க்கணும், குரு பகவானும் நல்ல இடத்த கொடுக்கணும். என்ன சாமி நான் கடன் பிரச்சனையில் மாட்டிகிட்ருக்கேன், அதெல்லாம் எல்லாருக்கும் பொது. இளமை பருவத்தில் கடனை ஃபிக்ஸ் பண்ணிடணும். 60 வயசுக்கு அப்புறம் ஏன் கடன் கொடுக்க மாட்டாங்க? பின்ன 20 வயசுல தான் கொடுப்பான் கடனை, சொத்து பத்துக்கெலாம் கொடுக்க மாட்டான். இளமை பருவத்தில் எல்லாத்தையும் போராடி வெற்றி பெறணும். அந்த காலத்தை கொடுத்துட்டா சாமி. மீனராசிகார் இனிமேல் ஒளிரக்கூடிய காலகந்தான், வெற்றி வாய்ப்பு தேரக்கூடிய காலம்தான் சாமி. அவருடைய 5ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்குறார். வேலை வாய்ப்பு, காவல்துறை சம்பந்தப்பட்ட ஒர்க்கு, பொதுநல வேலையில் சம்பந்தப்பட்ட அதாவது ஹாஸ்பிட்டலில் அந்த டாக்டர் என்று சொல்கிறாங்க இப்போ நீட் எக்ஸாமு இதெல்லாம் எழுதிட்டு வேணுவாங்க. எல்லாருக்கும் இது ஒரு ஆஃபர் தரக்கூடிய காலம் சாமி. கண்டிப்பாக அவங்கள தேர்வில் வெற்றி பெறுவாங்க, உறுதியாக நீங்கள் எழுதிக்கலாம். காவல் சம்பந்தப்பட்ட ஒர்க்காகட்டும், அரசியல் ஆசிரியர் தொழிலாகட்டும், அரசியல் சம்பந்தப்பட்ட ஒர்க்காகட்டும், மீனராசிக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய ஆஃபர். இந்த ஆஃபருக்கு நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரதான் போகுது. உயர்ந்த அரசியல் சம்பந்தப்பட்ட ஒர்க் செய்கிறவங்களாகட்டும், இந்த வாட்டி அவங்க பெரிய ஒரு கட்சியிலே ஆகட்டும் எதனா ஒரு பொறுப்பில் வாங்கி நிற்க தான் போகிறாங்க. என் பேனரில் எங்கள் பேர் வரதான் ஊர்லேயே பார்த்து ஆச்சரியப்படுவாங்க, என்னங்க மீனராசிக்கார் அருமையாக இருக்கார் ஐயா, அருமையாக இருக்கார், நல்லா இருக்கார் சாமி, இப்போ முன்னை விட நல்லா இருக்கார், பொலிவாக இருக்கார் அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லுவாங்க. ஏன்னா அவர் பாவகம் என்று சொல்லக்கூடிய அவர் 5ஆம் பார்வையாக 7ஆம் இடம் என்று சொல்லுக வெற்றி உபஜயஸ்தானம் மனைவி ஸ்தானம் என்று சொல்கிறோம் இல்லை. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கள் போதுங்க. மனைவி நம்மக்கிட்ட பேசாமல் இருந்தாலும் சரி, கணவன் நம்மக்கிட்ட பேசாமல் இருந்தாலும் சரி, இனிமேல் பேசக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது. பார்ட்னர்ஷிப்பு எல்லாரும் ஏமாற்றி நம்மளை போயிட்டாங்க பாருங்கள். இனிமேல் புதிய நண்பர்கள் கூட்டு முயற்சியால் நல்லா வெற்றி பெற போகிறீங்க. ராகு ஏது நடக்கட்டும், அது ஒரு பக்கம். குருவின் பார்வை குலதெய்வ அருள் கிடைக்கக்கூடிய காலமாக அமையப் போகிறது இனிமேல். ஐயா உங்களுக்கு வெற்றி தான், உறுதியாக சொல்லுவேங்க. மீனராசிகாருக்கு இனிமேல் மேன்மை தரக்கூடிய காலம்தான் சாமி. அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு வந்துட்டு இருந்தால் கூட பரவாயில்லை, திரும்பவும் இது ஒரு ஊன்றுகோல் என்று தான் சொல்லணும். திரும்பி ஊன்றிக்கிறாங்க நம்மளுக்கு. கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய உறவுகள் பலப்பட போது, பார்ட்னர்ஷிப்லாம் இனிமேல் பலப்படும். நல்ல தொழிலில் முன்னேற்றம் தரக்கூடிய வேலைகளை நாம் இறங்க தான் போகிறோம். மீனராசிக்காரங்க கண்டிப்பாக இறங்க தான் போகிறோம், வெற்றி அடைய தான் போகிறோம். பலவிதமான பிரச்சனைக்குள்ளே இது ஒரு பிரச்சனையை நாம் இருந்தாலும் அதிலிருந்து மீட்டெடுக்க தான் போகிறோம். நல்லது ஒரு புண்ணியம் தரக்கூடிய காலங்கள் நம்மளுக்கு அமது சாமி. கண்டிப்பாக உறவுகள் நல்லா பலப்படும் ஐயா. பிரிந்திருந்த உறவுகள் கூட சேரக்கூடிய வாய்ப்புகள் தேடி வந்து கொண்டிருக்கிறது அல்லவா. மனம் அது மாறப்போகுது. ஒவ்வொரு விஷயமும் கொஞ்சம் வேகமாக தான் இருப்பாங்க மீனராசிக்காரங்க, டக்குன்னு பதில் சொல்லிடுவாங்க. காதலாகட்டும் கண்டிப்பாகட்டும் ரெண்டுமே உடனுக்குடனே வந்துடும். அந்த விஷயத்தில் இவங்க பெரிய நல்ல ஒரு வேகத்தை கொடுக்கக்கூடிய ஆட்கள் இனிமேல் தொந்தரவு கிடையாதுங்க. நல்ல ஒரு அமைப்புங்க. இனிமேல் போங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. எல்லாமும் டஃப்பாக இருந்தால் கூட சரி அடிச்சு தூள் பண்ண முடியும். அதிலிருந்து அவருடைய பார்வை 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அவர் பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்தில் நேரடி பார்வையாக விழுது சாமி. அதே தான் சொன்னேன், இது ஒன்றே போதும் தான் சொல்லுவேன் நான் எப்போவுமே அந்த வார்த்தையில். ஒன்று போதும் என்று ஏன் சொல்கிறேன்னா, காட்டாற்று வெள்ளம் அடிக்கும் போது ஒரு கயிறு கிடைச்சா போதாதா ஐயா? திடீர்னு கீழே விழ போகிறோம், ஒரு கை தாங்கி பிடிச்சா போதா? அந்த ஒன்று போதும் அல்லவா? ஜீரோவுக்கு ஒரு நிறைய 4 ஜீரோ போட்டாங்கன்னா முதல்ல ஒரு 1 போட்டால் போதுமே, அது எங்கேயோ போயிடுச்சு. அதுதான் இந்த ஒன்று போதும். வேறு எதுக்கும் சொல்கிறதில்ல. நிறைய ஜீரோ தான் நம்மளை கொடுத்துருக்கான் இறைவன். ஒன்று இந்த பக்கம் போடுறானா இந்த பக்கம் போடுறானா தான் மதிப்பு. 0 0 0ன்னு போட்டு 1 போட்டு என்ன பிரயோஜனம்? அந்த முதல்ல 1 போட்டு 0 0 போட்டால் தானே அந்த ஒன்று. நாம் இறைவன் நாமத்தை சொல்லுவதே அந்த ஒன்று போதும் என்று. ஒன்று தான் சாமி. அதான் இறைவன் சிவபெருமான் என்று சொல்லக்கூடிய ஆணும் பெண்ணும் சேர்ந்த ஒரு அர்த்தநாதீஸ்வரர். அவர் திருநாமத்தை சொல்லுங்கள் போதும். மீனராசிகார் முருகப்பெருமானை நிச்சயிக்கும் தெய்வமாக கடைபிடித்துக் கொள்ளுங்கள். அபிராமி அந்தாதி என்று சொல்லக்கூடிய, ஏன்னா ஏழரை சனியை கலகம் கடக்கணும், ஜென்ம ராகுவும் கடக்கணும். நீங்கள் அந்த அபிராமி அந்தாதியை நீங்கள் பெற்றும்போது அந்த ராகு பகவானால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் கூட இன்பங்களாக மாறும். ஒரு முறை நீங்கள் கவனித்து வச்சுங்க. அபிராமி அந்தாதி எவர் ஒருவர் சொல்கின்றாரோ, அவர் திருவாயால் சொல்கிறாங்களோ, அவங்களுக்கு வாழ்வில் துன்பம் என்பது இல்லை. அபிராமி பட்டர் எழுதியது எந்த காரணம் கூட உங்களுக்கு தொந்தரவு என்பதே வராது. அவருடைய சிறப்பு பார்வை என்று சொல்லக்கூடிய 9ஆம் பார்வையாக நமது 11ஆம் இடத்தை பார்க்கிறார் சுவாமி. செல்வங்கள் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நம்ம ராசிக்கு லாபஸ்தானாதிபதி 12ஆம் இடத்துக்கு, அதாவது 12 காலபுருஷ தத்துவத்தில், ஆனால் அதுவே உங்களுக்கு 11ஆம் பாவகமாக மாறுது. அந்த இடத்துக்கு நேரடியாக அவருடைய 9ஆம் பார்வை சிறப்பு பார்வையாக பார்க்குறாருங்க. அதனால தான் சொன்னேன், இனிமேல் மீனராசிகாரங்க ஒளிரக்கூடிய காலமே அப்படித்தான். நாம் விரயம் எவ்வளவு கொடுத்தாலும் அந்த 11ஆம் இடத்துலேருந்து நாம் கடமடையில் கறந்து விட்டா மாதிரி வெள்ளங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதை அடைக்கிறதுக்கு கட்டளை போட்டுடலாம், பயப்படாதீங்க. கடன் பிரச்சனையாக இருக்கப்பட்டாலும் வீடு கட்டலைன்னா வீடு கட்டக்கூடிய பாக்கியம் ஏற்பட போகிறதுங்க. எப்பொழுதெல்லாம் பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் வழுக்குதோ அப்போ தான் பாக்கியஸ்தானம் வழுக்கும். இது வரைக்கும் கருத்து வேறுபாடோடு இருந்த பங்காளி, தாயாதி பங்காளிங்கிட்ட நம்மக்கிட்ட சொத்து பகராறில் இருந்தாங்க பாருங்க, அவங்கெல்லாம் கூப்பிட்டு பைசல் பண்ண போகிறாங்க.
என்னங்க ஆளுக்கு ஒரு காய்காணி வந்தால் போதாதுங்களா? அதெல்லாம் நாங்களை மீட்டு எடுத்துகிட்டு வெளியே வந்துடுறோம். எப்படின்னா இந்த பாகம் எப்போ சாமி நம்மளுக்கு கிடைக்கும்? சும்மா போன வருஷம் அப்படி தான் சொன்னீங்க, அதுக்கு முன் வருஷம் அப்படி தான் சொன்னீங்க, அதோட விட்டுட்டு போனீங்க. ஒரு 4 மாதம் பேசுகிறீங்க, அதோட விட்டுட்டு. இந்த முறை அவையெல்லாம் நடந்து முடியறப்போகுது. அதுலேருந்து வெளியே வந்துட்டு போகிறீங்க, பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வர போகிறீங்க. நம்மளுக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஒரு சொத்து நம்ம குழந்தைங்களுக்கு சேர்க்கணும் அல்லவா? நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு சொத்து சேர்த்தா தானே சாமி எதனா ஒரு இல்லாத நேரத்துலையும் கடுமையான தாக்கத்தில் அதை விற்றாவது நாம் அந்த ரூபாவத்து திருமணத்துக்கோ அந்த குழந்தைகளுக்கு எதனா சேவிங்ஸ் பண்ண முடியும். இந்த காலம் இனிமையான காலம் என்றே எடுத்து நான் புத்துணர்ச்சியாக பேசும்போதே தெரிஞ்சுக்கிறேன், மீனராசிக்காரங்களுக்கு இது ஒரு நல்லதொரு காலம் என்று தான் அந்த குரு பகவான் நடக்கக்கூடிய இடம். ரெண்டாம் இடத்தில் ஸ்தான பலம் பெற்றாலும் மூன்றாம் இடம் செல்லும்பொழுது அதை விட லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு வரார். லாபஸ்தானாதிபதி இடத்தில் அவருடைய பார்வை பதியுது, கண்டிப்பாக லாபஸ்தானம் கிடைக்கும். இனிமேல் விரயத்தில் பகவான் சனி பகவான் இருந்தாலும் சரி, ஜென்மத்தில் ராகு பகவான் இருந்தால் கூட சரி. அதனால தான் சொன்னேன், அபிராமி அந்தாதி பாடுங்க. இது 1 7 என்ற இடத்தில் பாவ கிரகங்கள் நம்மளை ஆட்கொண்டால் அபிராமி அந்தாதி பாடி வர உங்களுடைய துன்பங்கள் அனைத்தும், அதாவது தோஷமே, அதுவே தோஷம். காலபுருத தத்துவம் சொல்லலாம், கால சர்ப தோஷம் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த கால சர்ப தோஷமே கால பாக்கியமாக மாறும். ராகு பகவான் செலுத்த நீடித்து செல்வத்தை கொடுப்பார். கேது பகவான் நல்ல எல்லையற்ற உங்களுக்கு இன்பத்தை கொடுப்பார். அந்த அபிராமி அந்தாதி அன்னையன் அபிராமியின் பாடலை பாடுங்க. உதிக்கின்ற உச்சி திலகம் உணர்வுடையோர், அந்த மாதிரி சொல்லக்குண்ட மதிக்கின்ற மாதுளம் போதும் மலர்கமலை, அவருடைய வார்த்தையால் அந்த கரும்பும் வில்லும் மிகவும் சிறப்பு. அது ஒரு பாடல். அந்த பாடல் வந்து மிகவும் அபிராமி அந்தாதில் முக்கியமான பாடல். கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறான சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதுயலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவுரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணியே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணியே எங்களுக்கு அருள்வாய் அபிராமியே, அன்பருக்கு அருள்வாய் அபிராமியே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை திருவடியை பற்றி கொண்டு உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் இன்பமாக மாறி இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.